குப்பைத்தொட்டி மாணிக்க சாமின்னு எனக்கு பேர். ஒரு பிறந்து வந்தது வந்து சேலம் குகைன்னு ஊருங்க. அவங்க வந்து ஃபேமிலி வந்து நெசவாளர் குடும்பம். நெசவாளர் குடும்பத்தில் பிறந்தவர், நல்லா வசதியாக இருந்தவங்க. திருச்சிக்கு அந்த காலத்தில் மூட்டை துணி வியாபாரம் பார்க்க வந்தவங்க. அப்படியே வந்து போகிறதுல மாக்கான் சாமிங்கிறவரை பார்த்து அவர்கிட்ட தீட்சை வாங்கி மகான் ஆகிட்டாங்க. சாமி இருக்கும் காலங்களில் நம்ம திருச்சி பஜார் ஏரியா, பாலக்கரை, துறையூர் இந்த ஏரியாவிலலாம் நிறையா இருப்பாங்க. குப்பைத்தொட்டிலே தான் இருப்பார். பேச மாட்டார் யார்கிட்டையும். ட்ரெஸ்ஸு அந்த மாதிரி தான் போட்டிருப்பாங்க. யார் கூப்பிட்டாலும் போக மாட்டார். அவங்களா போய் ஒரு இடத்துல உட்காந்தா தான் உண்டு. அவர் போகிற அவர் வருவாரான்னு சில பேர் கூப்பிடுவாங்க. அவராக விருப்பப்பட்டு போய் எந்த கடையில் உட்காராரோ வியாபாரம் நல்லா இருக்கும் அப்படின்வாங்க. எந்த கடையில் உட்காந்தாலும் சில்லற காசை எடுத்து கையில் எடுத்துகிட்டு வருவாங்க. எடுத்துகிட்டு வந்து வெளியே இருக்கவங்கள்ட்ட கொடுப்பாரு. சின்ன பிள்ளைங்க அந்த மாதிரி. இந்த மாதிரி அவர் கையில் காசு வாங்கினவங்க நல்லா பெரிய லெவலில் இருக்காங்க. அந்த மாதிரி இந்த ஜீவசமாதி இவர் பொன்மலை பாபாங்கிற மாதிரி இது இருக்கிற மாதிரி. இவர் வந்து ரயில்வேல ஸ்டேஷன் மாஸ்டராக இருந்தாங்க. அப்புறம் ஆன்மீகத்தில் இதாகி ஜீவசமாதி ஆகிட்டார். இங்கே இவங்க இருந்தது பொன்மலை ஏரியா இந்த மாதிரி இதில் இருந்தாங்க. அவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் ஜீவசமாதி ஆனார். இவங்க வந்து சரியான டேட் தெரியாது எங்களுக்கு. ஆனால் நாற்பத்தி நாலு வருஷம் ஆச்சு ஜீவசமாதி.
இந்த இடம் எங்கே இருக்குது?
இந்த இடம் வந்து ஓயாமாரி பக்கத்தில் இருக்குது. நான் ஓயாமாரி இங்கேருந்து ஒரு எட்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸு. படித்துறை பேர் தில்லைநாயகம்பிள்ளை படித்துறை இது. அதாவது நீங்கள் லொக்கேஷன் கரெக்ட் லொக்கேஷனும் ஓயாமாரி மேம்பாலம் பக்கத்துலேயே சப்வேல இருக்குது.
இது வந்து விசேஷ நாளில் எது இதுக்கு விசேஷ?
விசேஷ நாளுங்கிறது பௌர்ணமி பூஜை நடக்கும் நைட்டு பத்து டு பன்னெண்டு. மாதம் மாதம் பூர நட்சத்திரத்துக்கு குரு பூஜை நடக்கும். இவருக்கு வந்து மாதம் மாதம் உத்திராடதியில் குரு பூஜை நடக்கும். வருஷ பூஜைங்கிறது சித்திரை மாதம் உத்திராடதி இவருக்கு. மார்கழி மாதத்தில் வர பூர நட்சத்திரம் அவருக்கு பெரிய பூஜை.
இங்கே நைட்டு வந்து தங்கிக்கலாமா சார்?
நைட்லலாம் சேஃப் கிடையாதுன்னா தங்க முடியாது.
இங்கே பூசாரியெல்லாம் கிடையாது.
நாங்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம் பரம்பரையாக.
நைட்டு இருப்பீங்களா இங்கே?
ஏழு மணி வரைக்கும் இருப்போம், நாங்கள் கிளம்பிடுவோம்.
அதுக்கப்புறம் பூட்டிடுவீங்க?
வீட்டில் ஓப்பனில் தான் இருக்கும்.
ம்,
நீங்கள் வருங்காலங்கட்டங்களில் கேட் போடுறதுக்கான ஏற்பாடுகள்.
சரி, ஓகே, தேங்க்ஸ்ண்ணா. உங்கள் செல் நம்பர் இருக்குமா?
இந்த நம்பருக்கு இருக்குது, டபுள் நைன் ஃபோர்.